வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா BIKE TAXI ஓட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மைதானா? இதோட உண்மைத்தன்மை என்ன? அமைச்சர் சிவசங்கர் பதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கவர் பண்ண போறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த BIKE TAXI யாருப்பா ஓட்டுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய பசங்க தான் நிறைய பேர் அதிகமாகவே ஓட்டுறாங்க. பசங்க மட்டும் தான் ஓட்டுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொண்ணுங்களுமே ஒரு சில பேர் ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பொண்ணுங்க கம்மியாக ஓட்டுறாங்க, பசங்க நிறைய பேர் ஓட்டுறாங்க. இந்த BIKE TAXI அவங்க எதனால ஓட்டுறாங்க அப்படின்னா, அவங்க காலேஜில் படிக்கக்கூடிய பசங்க அவங்களோட கை செலவுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்காக ஓட்டுறாங்க. நிறைய பேர் பசங்க ஐடி கம்பெனியில் எங்கே ஒர்க் பண்ணாலுமே சைடில் ஒரு வருமானத்துக்காக இதை நிறைய பசங்க பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாமே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது யாருக்கு பாதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா auto ஓட்டுநர்களுக்கு ரொம்பவே பாதிக்குது. எதனாலனா ஒரு சமயத்தில் auto ஓட்டுநர்கள் வந்து இந்த மீட்ரு காசு இல்லாமல் வாங்கிட்டு இருந்தாலும் நிறைய பேர் அவதூறு கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மீட்ரு வச்சு வாங்கினாங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், மீட்ரு இல்லாமல் அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு காசு கேட்குறாங்க, இதனால நிறையா எங்களுக்கு ரூபா வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பப்ளிக் நிறைய பேர் சொன்னனாலேயே என்னமோ தெரில, இப்படி ஒரு சிஸ்டத்தை ஒரு தனியார் பிரைவேட் கம்பெனி மூலமாக இப்படி கொண்டு வந்திருந்தாங்க. அதுதான் இந்த rapido, ola, uber இந்த மாதிரிலாம் இப்படி கொண்டு வந்திருக்கும் போது இது யாருக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சுன்னா BIKE TAXI ஓட்டுறவங்களுக்கும் ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு, பப்ளிக்குக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா கம்மியான பட்ஜெட்டில் இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னா auto ஓட்டினா 150 ரூபா கேட்காங்கன்னா பைக்கில் உட்காந்துக்கிட்டு ஒரு தனியாக போகிறவன் எதுக்கு auto வில் போகணும்? பைக்கில் உட்காந்துட்டு போனால் ஒரு 90 ரூபாய்க்கு அவனுக்கு அந்த காமிக்கிறதுனா அவன் 90 ரூபா தான் பார்ப்பான். ஸோ இதை மாதிரி இருக்கிறனால தான் BIKE TAXI ரொம்பவே டெவலப் ஆச்சு. நிறைய பசங்க பொண்ணுங்க எல்லாருமே இதை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு தான் ஓட்டணுங்கிறது கிடையாது. யாராக இருந்தாலுமே ஒரு நார்மலாக ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் தன்னோட லைசன்ஸு இதை மட்டும் கொடுத்துட்டாலே போதும், இப்போ மாதிரி ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறனால எல்லாருமே நிறைய பேர் இது பண்ணிட்டு இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களுமே வீடியோ பார்க்குற எல்லாருமே BIKE TAXIயில் போனவங்களாகவும் இருப்பீங்க, இல்லை BIKE TAXI ஓட்டக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் இது நல்லா போய்கிட்டு இருக்க சமயத்தில் auto ஓட்டுநருக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. ஏன்னா அவங்களோட ஃபுல் பாதிப்பே இது வந்து rapidoனால இந்த மாதிரி BIKE TAXIனால அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானம் கிடைக்காம ஒரு சில பைக்கில் நான் பார்த்தேன் 1500 ரூபா நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ 500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அவங்க பக்கத்தில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் இல்லைங்கள. ஆனாலுமே இந்த மாதிரி BIKE TAXI சம்பாதிச்சிட்டு இருக்க பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு தடை விதிக்கிற மாதிரி சொல்லக்கூடிய தகவல் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சரி, இப்போ இதெல்லாம் ஓகேப்பா, பைக்கு மொதல் ஓட்டலாமா ஓட்டக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓட்டலாம், BIKE TAXI தாராளமாக ஓட்டுங்க. ஆனால் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சிவசங்கர் வந்து செய்தியாளருக்கு பைட்டில் சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, BIKE TAXI நீங்கள் ஓட்டும் போது விதிமுறைகளை மீறாமல் ஓட்டணும். விதிமுறை என்னென்ன இருக்குன்னா, நீங்கள் மொதல் ப்ராப்பராக லைசன்ஸ் வச்சிருக்கணும், நீங்கள் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டிருக்கணும், உங்களோட வண்டி கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சில வண்டி வந்து இதுக்காகவே ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டியெல்லாம் வாங்கி ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா புது வண்டி வாங்கி ஓட்டுறவங்களும் இருக்காங்க. நிறைய பசங்கள்லாம் ஒரு 15,000 20,000 ரூபாய்க்கு பைக்கெல்லாம் வாங்கி ஓட்டுற மாதிரி இருக்காங்க. அப்படி வாங்கி ஓட்டக்கூடிய வண்டிகளுமே உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பெரிய குண்டு என்னன்னா, பின்னாடி வரக்கூடிய, அதாவது உங்களோட பில்லியனில் வருவாங்கல்ல உங்களோட கஸ்டமர், அவங்களுக்கும் நீங்கள் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட ப்ராப்பராக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக bike taxi ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் bike taxi தடை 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 அப்படின்னு சொல்கிறாங்க. தடைன்னு கிடையாது, இந்த மாதிரி விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுறா இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால் இவ்வளோ பெரிய சட்டம் இப்போ திடீர்னு நீ காலையில் கொண்டு வந்த காரணம் என்னன்னா, இது ரொம்ப நாளாகவே auto ஓட்டுநர்கள் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சமூக வலைதளத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கே கொஞ்சம் பெரிய போராட்டம் மாதிரி பண்ணி புகார் பயங்கரமாக அளித்த நிலையில இதுக்கான நடவடிக்கை இப்போ உடனே எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து அவர் அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மக்கள், நாங்கள் வந்து auto ஓட்டுநர்களுக்காக மட்டும் பார்க்க முடியாது, மக்களுக்காக நாங்கள் பார்க்கணும். மக்களோட நடவடிக்கையும் எங்களுக்கு அவங்களோட இதுவும் எங்களுக்கு கேரும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதை ஃபுல்லாகவே நாங்கள் பேன் பண்ணல, இந்த விதிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணி பண்ணுறா இருந்தால் பண்ணலாம். ஆனால் இதை குறித்து ஒன்றிய அரசு என்ன சொல்கிறோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதோட முழுமையான தகவல் என்னங்கிறத நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம் அப்படிங்காங்க. ஸோ இப்போதைக்கு பைக் ஓட்டுற நண்பர்கள், பைக்கில் taxi யில் போகக்கூடிய எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போக ஓட்டுங்க, ஆனால் முறைப்படியான லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இதோட ப்ராப்பராக இந்த மாதிரி விதிமுறைகள் இருந்துச்சுன்னா தாராளமாக ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை நான் கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? bike taxi ஓட்டலாமா இல்லை ஓட்டக்கூடாதா? இல்லை ஒரு பக்கம் auto ஓட்டுநர் கஷ்டப்படுறது அது உண்மைதான், ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஆனால் இதுக்கான ப்ராப்பரான வழி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பங்காளி.